Paneer Tawa Pulao எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாஸ்மதி அரிசியை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நேற்று மிஞ்சின சாதம் அதை வச்சு கூட செய்யலாம். ஒரு தவால எண்ணெய் சூடான உடனே பட்டை, கிராம்பு, ஒரு வெங்காயம், தக்காளி சின்னதாக கட் பண்ணது, இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் காய்கறி சேர்க்க வேண்டியதான். கொடமிளகா, கேரட், பட்டாணி இவ்வளோ தான் காய்கறி சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம இதில் மசாலா சேர்க்க வேண்டியதான். மசாலாவில் கரம் மசாலா, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறம் தவா புலாவுக்கு மெயினான இன்க்ரீடியண்ட் வந்து பாவ்பாஜி மசாலா தான். அது இல்லாமல் எப்படி அதையும் இதில் சேர்த்துட்டு கொஞ்சோண்டி தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் அதையும் இதில் சேர்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நீங்கள் தவாவில் கூட செய்யலாம், இல்லாட்டி ஒரு கடையை எடுத்து அதில் கூட செய்யலாம். இப்போது இதில் கொஞ்சோண்டி தண்ணி சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசி அதை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், பாஸ்மதி அரிசி எவ்வளோ உதிரியாக இருக்குது. இப்போ இதையும் சேர்த்து கொத்தமல்லி இலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக சுவையான பன்னீர் தவா புலாவ் ரெடி.